கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? பெருமை, ப்ரைடு. பெருமை அடையும் போது அடுத்து நம்ம தோல்விக்கு, வீழ்ச்சிக்கு தயாராகணும். When we are proud, we should be ready for failure. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 16:18. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. Proverbs 16:18. Pride goes before destruction and a haughty spirit before a fall. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? அழிவுக்கு முன்னாடி நம்ம மனசுல பெருமை வருமா? See what the Bible says. Before we are destroyed, our spirit will feel haughty. அதனால எதை குறிச்சும் நம்ம பெருமை பாராட்டக்கூடாது. So we should not be proud for anything. ஒரு வில்வித்தையில சிறந்த குரு இருந்தாரு. There was a good archery teacher. அவர் தன்னுடைய மாணவர்களுக்கு வில்வித்தையை ஒரு காட்டு பகுதியில வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. He kept the students in a forest area and he was teaching them. அதுல ஒரு சிறந்த மாணவர் இருந்தான். There was a very good student among them. எல்லாருமே குருவுக்கு அப்புறம் இவன் தான் குருவாவான் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. Everyone started saying that after our old teacher, this person, this student will become the next teacher. இப்படி பேசுறதெல்லாம் கேட்டோடனே இந்த மாணவனுக்கு ஒரு பெருமை வந்துருச்சு. When he heard everyone talking like this, this student started feeling proud. அந்த பெருமை ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, தன் குருவை விட தான் பெரிய ஆள் அப்படின்ற ஒரு சிந்தனையை அவனுக்குள்ள கொண்டு வந்துருச்சு. That pride led him to a thought that he was greater than his teacher. ஒரு நாள் காலையில அந்த குருவோட வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இந்த மாணவன் சொன்னான், ஏ கிழட்டு குருவே, வெளியே வா, உனக்கும் எனக்கும் இன்னைக்கு போட்டின்னு. One day the student went and stood in front of the house of the teacher and said, "Hey old teacher, come outside. Today let us have a competition." எவ்வளோ நாள் இந்த வயசான நேரத்துலையும் நீ குருவாவே இருப்ப, அடுத்து நான் குருவாக வேண்டாமா? How will you continue being a teacher in this old age? Next I want to become the teacher. இந்த குருவுக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சியாக இருந்தது இந்த மாணவன் இப்படி பேசுகிறத கேட்குறதுக்கு.
ஆனாலும் திடப்படுத்திட்டு போட்டிக்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரு. The teacher was shocked hearing the student talk like this, but still he stood up and said, "I'm ready for the competition." முதல்ல ஒரு அம்பை எய்தாரு அந்த குரு. அது ஒரு மரத்துல இருந்து ஒரு பழத்தை கீழே கொண்டு வந்துச்சு. First the teacher let out an arrow. It brought a fruit from a tree. அடுத்து இந்த மாணவன் ரெண்டு அம்புகளை எய்தான். மரத்துல இருந்து பழமும் பூவும் கீழே விழுந்தது. Next the student aimed two arrows. It brought down fruit and a flower at the same time. அடுத்து இந்த குரு வானத்தை நோக்கி ஒரு அம்பை எய்தாரு. பறந்துகிட்டு இருந்த ஒரு பறவை கீழே விழுந்துச்சு. Next the teacher aimed an arrow at the sky. A bird that was flying fell down. இந்த மாணவன் ரெண்டு அம்பை எடுத்து வானத்தை நோக்கி எய்தான். ரெண்டு பறவைகள் கீழே விழுந்தது. Next the student aimed two arrows at the sky and two birds fell down. திடீர்னு அந்த குரு தரையில படுத்துட்டாரு. Suddenly the teacher lie down on the ground. அந்த மாணவன் கூட சேர்ந்து அவனை ஊக்குவிச்சிட்டு இருந்த மாணவர்கள் எல்லாம் குருன்னு கூட மரியாதை இல்லாம இந்த குருவை சுத்தி சுத்தி வந்து கேலி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. The students who were supporting the student who was in the competition did not respect the teacher. They forgot that he was a teacher and they were going around the teacher and teasing him. அந்த குரு திடீர்னு தன்னுடைய கண்களை திறந்தாரு. வானத்திலிருந்து அஞ்சு பறவைகள் இறந்து கீழே விழுந்தது. Suddenly the teacher opened his eyes and five birds that were flying on the sky fell down. இந்த போட்டிக்கு வந்த மாணவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ, இந்த வித்தை நமக்கு தெரியாதேன்னு கீழே உட்காந்துட்டான். The student who came for the competition was shocked. He thought, "I don't know this trick," and he sat down. இந்த குரு கிட்ட போய் மண்டியிட்டு, ஐயா, நீங்க தான் சிறந்தவர்ன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. He went and knelt down in front of his teacher and said, "I accept you are the great teacher." அப்ப அந்த குரு சொன்னாரு, இந்த வித்தையை என்னுடைய ஆசான் இறக்குறதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லி தந்தாரு. The teacher said, "My teacher taught me this trick before his death. அதனால பொறுமையா இருந்தா மட்டும்தான் உன்னால ஜெயிக்க முடியும். Only if you are patient you can win. ஆனா இப்போ நீ என்னுடைய மாணவன்ற தகுதியை இழந்துட்ட, அதனால இங்க இருந்து வெளியே போன்னு சொல்லிட்டாரு. But you have lost the status of being my student. Leave this place immediately. பெருமை வந்தா இப்படி தான் அழிவு வரும். When we are proud, we will be destroyed. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.